வணக்கம். அச்சரப்பாக்கம் மழைமலை மாதா தேவாலயம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி அச்சரப்பாக்கம் என்னும் பேரூராட்சியில் அமைந்து ஆட்சி செய்து கொண்டிருப்பதுதான் இந்த மழைமலை மாதாவாவார். இவர் அற்புதங்கள் பல நிகழ்த்தி கொண்டிருக்கும் அதிசயமான மாதாவாகும். நித்தம் நித்தம் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வந்து செல்லும் காட்சி பக்திக்கு ஓர் அச்சாரமாக காணப்படுகிறது. இந்த அச்சரப்பாக்கம் நிச்சயமாக இந்த மாதாவாலேயே பெரிதும் அறியப்படுகிறது. நமது நாட்டிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் தினந்தோறும் இங்கு ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கிறார்கள். பக்தி யாத்திரை மேற்கொள்பவர்கள் நிச்சயம் வந்து பக்தி பரவசத்தோடு பணிந்து மாதாவின் அருளை பெற்றுச் செல்வது கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. குன்றின் மேல் இருக்கும் மாதாவும் அடிவாரத்தில் பக்தர்களுக்கு காட்சி தரும் மாதாவும் என இங்கே மாதாவிற்கென்று தனி ராஜ்யமே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படி ஓர் அருமையான ஆலயம்தான் இந்த அச்சரப்பாக்கம் மழைமலை மாதா தேவாலயமாகும். இதோ மலை மீது ஏறிக்கொண்டிருக்கிறோம். அதிகமான படிகள் இல்லை, அதனால் ஆர்வமாக எல்லோரும் ஏறிச் செல்கிறார்கள். அதிகமான படிகள் இல்லை என்றாலும் இங்கே பக்திக்கும் பரவசத்திற்கும் அழகிற்கும் எள்ளளவும் பஞ்சமில்லா அற்புதமான காட்சியாகத்தான் விளங்குகிறது இந்த மலை. மலையேறி இறைவனை தரிசனம் செய்வது ஓர் பெரும் புண்ணியமாகும். அப்படி இந்த மலையை பக்தர்கள் ஏறி இறைவனை வணங்கி தரிசித்து வருவது ஓர் அற்புதமான இனிமையான வரம் பெறும் வாழ்க்கையாகும். பாதை நெடுகிலும் இயேசுபிரான் மற்றும் சீடர்களின் திருவுருவச் சிலைகள் கதைகளாக அவரது வாழ்க்கையை நமக்கு விவரிக்கும் வண்ணம் சித்திரங்களாக செதுக்க செதுக்கி நிற்க வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி ஓர் அற்புதமான பாதை இந்த மலைப்பாதை. உள்ளத்தில் இறைவனை ஏந்தி உவகையோடு அன்னையை பணிய மலையேறி வருகின்றார்கள் பக்த பெருமக்கள். வாழ்வில் வாய்ப்பு கிட்டினால் நிச்சயம் வந்து பார்க்க வேண்டிய இடங்களுள் இதுவும் ஒன்றாகும். மதங்களை கடந்து மனிதர்கள் ஒன்று கூடும் ஓர் அற்புத இடமாகும் இது. மதங்களை பாராமல் எல்லைகளை கடந்து எல்லாவித மக்களும் இங்கே வந்து செல்கிறார்கள். அன்னையை பணிந்து இரவில் ஜெபம் செய்து அன்னையிடம் வரங்களை வாரிச் செல்கிறார்கள். அப்படி ஓர் அற்புதமான ஆலயம் இந்த தேவாலயம். இதோ படிகளை ஏறிக்கொண்டிருக்கிறோம். மேலே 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 செல்ல செல்ல படிகள் விரிந்து கொண்டே இருக்கிறது, வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இந்த மலையின் மீது நடந்து செல்ல அழகான பாதைகள் நமக்காக செதுக்கி வைத்திருக்கிறார்கள், செய்து வைத்திருக்கிறார்கள். இறைவனின் திருப்பாடுகளை சிற்பங்களாக செதுக்கி வைத்திருக்கிறார்கள். பக்தி பரவசத்தோடு நாம் அன்னைக்குள், அவருடைய மகனின் பக்திக்குள் பரவசமாய் மேலே செல்வதற்கு எல்லாவித வழிகளையும் இவர்கள் வடித்து வைத்திருக்கிறார்கள். இதோ மலையின் மேலிருந்து இந்த பேரூராட்சியின் கட்டிட காட்சிகளை கண்டுகளிக்கிறோம். அழகான கிராமம், அற்புதமான நீர்நிலைகள், அனைத்து மதத்தினருக்குமான வழிபாட்டுத் தலங்கள், தேசிய நெடுஞ்சாலை, ரயில் போக்குவரத்து, இப்படி எல்லா வசதிகளையும் கொண்ட இடமாக இந்த அன்னையின் இடம் விளங்குகிறது. வாருங்கள் நண்பர்களே, வந்து நிச்சயம் பார்த்து பரவசத்தோடு பக்தி செழிப்போடு அன்னையை வணங்கி வரங்களை கேட்டுச் செல்லுங்கள். நிச்சயமாக நீங்கள் கேட்கும் வரங்கள் உங்களுக்கு வழங்கப்படும். யார் யாருக்கு என்ன வேண்டுமோ அத்தனையும் வாரி வழங்கும் அருள் உள்ளம் கொண்டவள்தான் அம்மா. அந்த அம்மாதான் இங்கே மரியன்னையாக விளங்குகிறார். மரியன்னையின் பாதம் படிவோம். அவர் மகனுடைய சரணங்களை சரணாகதி அடைவோம். வாழ்வில் எந்தவித இன்னல்களும் இல்லாமல் எப்போதும் சந்தோஷமாகவும் சமாதானத்துடனும் வாழவும் அனைவரோடும் அன்போடு கூடி மகிழவும் நாம் சங்கல்பம் எடுப்போம். எப்போதும் ஒற்றுமையாக இருக்க நினைப்பவர்கள் இங்கே வந்து செல்வார்கள். எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க நினைப்பவர்கள் இங்கே வந்து செல்கிறார்கள். எப்போதும் பக்தியோடு இருக்க நினைப்பவர்கள் இங்கே வந்து செல்கிறார்கள். எப்போதும் பரமனின் பாதத்தை பற்றி கொள்பவர்கள் இங்கே வந்து செல்கிறார்கள். அப்படி உங்களுக்கும் வாய்ப்புகள் இருக்கும். நிச்சயம் வாருங்கள். இறைவனிடம் வேண்டி வரங்களாக பெற்றுச் செல்லுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த காணொளிகளில் சந்திக்கலாம் நண்பர்களே. பயணங்கள் தொடரும். வாரந்தோறும் தொடரும் பயணங்களை உங்களுக்கு காட்சிப்படுத்தி கண்முன்னே விரித்து காட்டுகிறோம். கண்டுகளியுங்கள். அனைத்தையும் உங்களுக்காக காட்சிப்படுத்துகிறோம். எங்கள் பயணங்கள் உங்கள் பார்வைக்கு. நன்றி நண்பர்களே. தொடர்ந்து சந்திப்போம் அடுத்த பயணத்தின் காணொளியோடு. நன்றி, வணக்கம்.